ആയിരം പാവല എഴുതും കാവ്യം അഴകിൽ അഴകദേവത കൂന്തൽ വണ്ണമേകം പോല കുളിർന്ന് ന கொஞ்சுகின்ற செவிகள் ரெண்டும் கேள்வியானது பொன்முகம் தாமரை பூக்களே கண்களோ மனக்கண்கள் சொல்லும் பொன்னோவியம் அழகில் அழகு தேவதை சிப்பி போல இதழ்கள் ரெண்டும் மின்னுகின்றன சேர்ந்த பல்லின் வரிசையாவும் முல்லை போன்றன மூங்கிலே தோள்களோ தேன் குழல் வீரல்களோ ஒரு அங்கம் கைகள் அறியாதது அழகில் அழகு தேவதை பூபுலாவும் கொடியை போல இடையை காண்கிறேன் போக போக வாழை போல அழகை காண்கிறேன் மாவிலை பாதமோ நீ வேதமோ இந்த மண்ணில் இதுபோல் பெண்ணில்லையே அழகில் அழகு தேவதை ஆயிரம் பாவலர் எழுதும் காவியம் A